அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். சிறந்த காம்போ அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். அதாவது சூப்பர் காம்போ அப்படிங்கிற டாப்பிக்கில் பேசலாம். காம்போ அப்படிங்கிறது இணைவை குறிக்கும். கிரகங்கள் வந்து எந்த கிரகங்கள் இணைந்திருந்தால் ஒரு ஜாதகருக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கிரகங்களில் சுப கிரகங்கள் இருக்குது, பாவ கிரகங்கள் இருக்குது. குரு, வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்கள்லாம் சுப கிரகங்கள். சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்கள்லாம் வந்து பாவ கிரகங்கள். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சுபகிரக சேர்க்கை சூப்பரான பலன்களை தரும், பாவகிரக சேர்க்கை அசுப பலனை தரும் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இதுல ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்திருந்தா அந்த பாவங்கள் சிறப்படையும். இப்போ லக்னத்துக்கு ஒன்பதாம் அதி அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தாங்கன்னா லக்ன பாவத்துக்கு நல்லது, லக்னாதிபதி நல்லா இருப்பார் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரெண்டாம் பாவத்துக்கு ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்ந்திருந்தாங்கன்னா ஜாதகருக்கு பொருளாதார வாழ்க்கை, பொருளாதார வரவு, செல்வ செழிப்பு, குடும்பம் அமைவது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மூணாம் இடத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஜாதகருடைய பிரயாணம் நல்லா இருக்கும், எழுத்து நல்லா இருக்கும், தகவல் தொடர்பு நல்லா இருக்கும், முயற்சிகள் பலனளிக்கும். மொத்தத்தில் ஜாதகருடைய வாழ்க்கை தரம் ஆசிலேஷனாக இருந்தால் கூட வண்டி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ நாலாம் இடத்துக்கு ஒம்பது பத்து கூடி இருந்து தசாபுத்தி நடத்துகிறப்போ ஜாதகருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து சுகம், தாயாரின் உடல் ஆரோக்கியம், சொத்து பத்து இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பது பத்து சேர்ந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருடைய குழந்தைகள் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும், பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும், ஜாதகருடைய முன்னோர்கள் நல்லா இருப்பாங்க, ஜாதகருடைய அறிவு நல்லா இருக்கும், ஜாதகருடைய ஆசைகள் வெற்றியடையும், கலை இலக்கியம் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகருக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். ஆறாம் இடத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது வேலை தேடுகின்ற நபர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில வந்து மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதே சமயத்தில் ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஒன்றுக்கும் மேற்பட்ட சொத்தை குறிக்கும். அப்போ அவர்களுக்கு சொத்துக்கள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடம்ங்கிறது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் எதை கொடுத்தாலுமே எல்லா வகையிலுமே டெவலப் ஆனாலும் ஜாதகருக்கு நன்மையான பலனும் உண்டு. இப்போ ஏழாம் பாவத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுதும் அந்த ஜாதகருக்கு விரும்பிய மனைவி கிடைக்கும், லைஃப் பார்ட்னர் நிறையா இருப்பாங்க, பிஸ்னஸ் பார்ட்னர் நிறையா கிடைப்பாங்க. மொத்தத்தில் ஜாதகருக்கு ஏழாம் பாவம் சார்ந்த சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். இதெல்லாம் சிறப்பான காலகட்டத்தில் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். எட்டாம் அதிபதி இடத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த எட்டாம் பாவம் அப்படிங்கிறது உடல் உழைப்பு இல்லாத பணம், எதிர்பாராமல் வரக்கூடிய பணம், உயில் சொத்துக்கள் இதெல்லாம் குறிக்கும். அப்போ ஜாதகருக்கு அந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணங்கள், தனவரவு இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் அதிபதிக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருடைய பாக்கியம் பலப்படும்.
வெளிநாட்டு வாழ்க்கை, அதிக உயர்கல்வி படிக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ணும். நீண்ட தூர பிரயாணங்கள் போகிறது, இதெல்லாம் ஆன்மீக வாழ்க்கை, இதெல்லாம் வாழ்க்கை ஜாதகருக்கு சிறப்பாக இருக்கும். ஜாதகருடைய தந்தைக்கு தொழில் மேன்மை எல்லாமே அற்புதமாக இருக்கும். பத்தாம் இடத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு பட்டம், பதவி, பேர், புகழ், அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கும். தொழிலில் மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஆவார். பதினொன்றாம் இடத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு அனைத்து துறைகளிலும் செல்வாக்கு, மேம்பட்ட வாழ்க்கை எல்லாமே திருப்திகரமாக கிடைக்கும். பன்னெண்டாம் இடத்துக்கு ஒன்பது பத்து சேர்ந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த ஜாதகருக்கு மூலதனங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும். பொருள் விரயம்னாலும் அது சுப விரயமா அசுப விரயமா அப்படிங்கிறத பொறுத்து ஜாதகருக்கு சொத்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு. அதாவது கேபிட்டல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொருளை வாங்கணும்னா நம்ம பணம் கொடுக்கணும். பணம் கொடுக்கறது நமக்கு இழப்பு. அதே சமயத்தில் பொருள் வர்றதுங்கிறது வரவில்லை. அதே பன்னெண்டாம் இடம் விரயத்தை குறித்தாலும் அதில் மூலதனம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால ஜாதகருக்கு மூலதனமும் நன்றாக இருக்கும். ஆக ஒரு பாவத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடத்தும் பொழுது அந்த பாவம் சிறப்படையும் அப்படிங்கிறதான் கான்செப்ட். நீங்க எந்த பாவத்துக்கு ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடக்கிறதோ அந்த பாவம் உங்களுக்கு மேம்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுல சுபகிரகங்கள் சேர்ந்து தசாபுத்தி நடத்தினா சூப்பர் பலனும், அசுப கிரகங்கள் சேர்ந்து பாதிப்பு இல்லாமல் புத்தி நடத்தினா அது அந்த பாவத்துக்கு நல்ல பலனையும் கொடுக்கும் என்பது பொதுவான தகவல். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறக்கக்கூடாது. இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து தான் பலன்கள் வேறுபடும். மொத்தத்தில் சூப்பர் காம்போ அப்படிங்கிறது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒன்பது பத்து கூடி தசாபுத்தி நடந்தாலே அது சூப்பர் காம்போ தான். சுபகிரக சேர்க்கையாக இருந்தாலும் பாவகிரக சேர்க்கையாக இருந்தாலும் அது லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் எந்த ஆதிபத்தியத்தை வகிக்கிறது என்பதை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும். நன்றி, வணக்கம்.